Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம வந்து கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முக்கியமான கோயில்கள்லாம் வந்து பார்த்துட்டு வரோம். முதல் நாள் வந்து நம்ம வந்து குக்கே சுப்பிரமணிய சுவாமிலேருந்து ஆரம்பித்து தர்மசாலா பார்த்து, கொல்லூர் மூகாம்பிகை பார்த்து, அதுக்கப்புறம் முருதீஸ்வரரும் பார்த்தாச்சு. முருதீஸ்வரர் பார்த்துட்டு உடுப்பி மாவட்டத்துக்கு வந்து அங்கே வந்து நம்ம ஆனைகுடை அப்படிங்கிற இடத்துல விநாயகர் கோவிலும் பார்த்தோம். அந்த பதிவும் நான் தனியாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் உடுப்பி வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய கோவில் இந்த உடுப்பி கிருஷ்ணர் கோவில் தான். அவ்வளோ அழகான நிம்மதி தரக்கூடிய கோவிலுங்க. அழகாக சின்ன குழந்தையாக கிருஷ்ணர் வந்து இருப்பார் இங்கே. நாங்கள் அன்றைக்கி போனம்போது வைர கவசம் வந்து சாத்தியிருந்தாங்க. எத்தனை பேர் நீங்கள் வந்து உடுப்பி போயிருக்கீங்க, உடுப்பி போயிருந்தீங்க அப்படின்னாக்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து இந்த வைர கவசம் சாத்தி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப சந்தோஷம் அடைவேன். இந்த கிருஷ்ணர் கோவில் உடுப்பி அப்படிங்கிற ஊரில், உடுப்பி மாவட்டத்தில், கர்நாடகா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தல கிருஷ்ணர் வந்து ருக்மணியால் பூஜிக்கப்பட்ட சாலி கிராமத்தாலான திருமேனி கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து காலை 4:30 மணிலேருந்து இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற கோவில்னா கொஞ்சம் டிலே ஆனாலும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நைட்டு 9 மணி வரைக்கும் மதியம் க்ளோஸ் ஆகாமல் எப்போதுமே திறந்திருக்கிற ஊர் தான் உடுப்பி. அதனால தான் நம்ம வந்து நிறைய கோவில் பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட 7 கோவில்கள் நாங்கள் ரெண்டாவது நாள் வந்து பார்த்தோம். 5 நிலை ராஜகோபுரம் கொண்ட இந்த கோவிலில் கிருஷ்ணர் வந்து மேற்கு பார்த்து அருள்பாலிக்கிறாரு. மேற்கு பார்த்த கிருஷ்ணரை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இவரை தரிசிக்க தெற்கு பார்த்த வாசல் வழியாக பக்தர்கள் வந்து போகிறாங்களாம். கோயிலோட கிழக்க மத்வாச்சாரியார் உண்டாக்கிய தீர்த்த குளம் வந்து இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன், அந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ அதில் நிறையா வந்து மீன்கள், அதுக்கப்புறம் வந்து ஆமையெல்லாம் வந்து நிறையா இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே நடத்தப்படுற நிர்மாலிய பூஜை வந்து இங்கே சிறப்பாக வந்து இங்கே வந்து நடத்தப்படுது. கிருஷ்ண மடத்தோட முதல் மடாதிபதியான மத்வாச்சாரியார் தற்போது 35வது மடாதிபதியான வித்யாசாகர தீர்த்த சுவாமிகள் வந்து இருக்கார். மடப்பள்ளியில் வலது பக்கம் உள்ள அறையில் கிருஷ்ணருக்கு பூஜை செய்கிற பாரியாய சுவாமிகள் அருளாசி வந்து வழங்குறாரு. பூஜைக்காக தேவைப்படுற 4 டன் சந்தனத்தை ஆண்டுதோறும் கர்நாடக அரசு கொடுத்து வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு அருகிலேயே சந்திரமௌலீஸ்வரர், அனந்தேஸ்வரர் கோயிலும் வந்து இருக்குங்க. கோயிலுக்கு சிவனுக்கு தனி சன்னதியும் நவகிரக சன்னதியும் இருக்குது. பிரகாரத்தில் கடைசியில் ஆஞ்சநேயர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு. இங்கே வந்து தனி சன்னதியும் வந்து இருக்குது. மண்டபத்தில் துளசி தோட்டம் வந்து தனியாக வச்சுருக்காங்க. இரவு வந்து அன்னதானமும் வந்து இங்கே இருக்குது. பெரிய பசுமடம் வந்து இந்த கோவிலுக்கு இருக்குது. திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டாக்க நினைச்சது எல்லாம் நடக்குங்க. கிருஷ்ணர் வந்து அவ்வளோ அழகானவர். இந்த கிருஷ்ணர் வந்து பார்க்க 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 மனசுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வருதுன்னு சொன்னாங்களே, உண்மையிலே எங்களால் அது வந்து ரொம்ப ரொம்ப பரவசம் அடையுது மனசு. அவ்வளோ அழகாக இருக்கார் கிருஷ்ணர். அந்த ஜன்னல் இது துவாரத்து வழியாக தான் நம்மளால் பார்க்க முடியும் இந்த கிருஷ்ணரை. இந்த கோவில் வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா உடுப்பி கிருஷ்ணர் வந்து ருக்மணியால் பூஜிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை ருக்மணிக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து பாலகனாக இருக்கும்போது எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து ஆசை ஏற்பட்டுச்சான். தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைச்சி தன் ஆசையை வந்து கூறியிருக்காங்க. ருக்மணியோட ஆசையை நிறைவேற்ற சாலக்கிராம கல்லில் வலது கையில் தயிர் மத்தும் இடது கையில் வெண்ணையும் வச்ச நிலையில் பாலகிருஷ்ணன் விக்கிரத்தை வந்து உருவாக்கினாங்க. விஸ்வகர்மா ருக்மணியோட அதன் அழகுல வந்து மயங்கி தன்னுடைய வச்சு பூஜிக்க வந்தாங்களாம். ருக்மணிக்கு பிறகு பாண்டவர்கள் ஒருவரான அர்ஜுனனை இவரை வந்து பூஜித்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து ஜன்னல் வழியாக தான் பார்க்குறோம். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையும் வந்து இருக்குது. ஒரு சின்ன ஜன்னல் வழியாக கிருஷ்ணர் வந்து தன்னோட தீவிர பக்தரான துறவி கனகதாசருக்கு தரிசனம் கொடுத்ததாக நம்பப்படுற கதை இது. புராணத்துப்படி பார்த்தீங்கன்னாக்க கனகதாசர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை வந்து சேர்ந்தவர் அப்படின்னும், கோயிலுக்கு வந்து நுழைய அனுமதிக்கப்படலை அப்படின்னும், ஆனால் கனகதாசர் தைரியத்துடன் கோவிலுக்கு பின்னால் சென்று சுவரில் ஒரு சிறிய விரிசல் வழியாக இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதிஷ்டையால் மகிழ்ந்த கிருஷ்ணரோட சிலை அவரை தரிசனம் செய்ய திரும்பியதாம். இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இணைக்கப்பட்டிருக்கும் கனகதாச மண்டபத்தில் துறவியோட சிலையும் வந்து இருக்குது. அதனால தான் வந்து அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து என்னோட பக்தரான கனகதாசரே என்னை வந்து சிறிய துவார வழியாக தான் பார்த்தாங்க. அதனால் அத்தனை பேரும் இனிமே வந்து என்னை வந்து இந்த ஜன்னல் வழியாக தான் பார்க்கணும், நான் யாருக்குமே வந்து முழுசாக வந்து தரிசனம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பொருந்தின அந்த ஜன்னலை வந்து எழுப்பினாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து இன்னி வரைக்கும் அந்த ஜன்னல்கள் வழியாக சிறிய அந்த துளை மூலமாக மட்டும்தான் நம்மளால் கிருஷ்ணரை வந்து பார்க்க முடியுது. இந்த உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ண கோயில் மடம் 13ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ மத்வாச்சாரியாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய உற்சவம் வந்து நடக்குதுங்க. இது வந்து இந்த உற்சவம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுற ஒரு பிரபலமான திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. உடுப்பியோட 8 மடங்களில் கோயில் நிர்வாகத்தை ஒரு மடத்திலிருந்து மற்றொரு மடத்துக்கு மாற்றும் சடங்கு பரியா உற்சவா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த உடுப்பி வந்தாக்க நீங்கள் நிறைய இடத்துக்கு வந்து போகலாம். நான் சொன்ன மாதிரி அணைகுண்டா விநாயகர் கோயில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். கபு கடற்கரையில் வந்து நம்ம வந்து உடுப்பியில் கட்டாயம் பார்க்கக்கூடிய இடம் வந்து கபு கடற்கரை. நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா அங்கேயும் வந்து நீங்கள் வந்து போகலாம். அதே மாதிரி வந்து குடுமரி நீர்வீழ்ச்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மலைத்தொடர்களுக்கு அற்புதமான காட்சிகள் வந்து அங்கே வந்து இருக்குது. குடுமரி நீர்வீழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்க அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து அருவியை அடைய கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நம்ம போய் அடையிற மாதிரி இருக்கும். அதுவும் அழகாக இருக்கும். அதே மாதிரி மால்பே கடற்கரையும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உடுப்பி கிருஷ்ணர் கோவில் பக்கத்துலேயே இந்த கடற்கரை வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்ம வந்து போய் பார்க்கலாம்.
இதை மாதிரி உடுப்பியில் பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள் வந்து சிறப்பு வாய்ந்த இடங்களும் இருக்குது. நாங்கள் வந்து கோயிலை வந்து அவ்வளோ வந்து மன திருப்தியோட அன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் எதிரே பார்க்கல, வைரத்தால் கிருஷ்ணரை வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வைர சேவை வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிது. அவ்வளோ மன நிம்மதியுடன் கிருஷ்ணரை வந்து பார்த்ததில் உள்ள மகிழ்ந்து போனோம் நாங்கள் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த உடுப்பி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டினதில் ரொம்பவே மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த கோவில் பார்த்துட்டு நாங்கள் அன்றைக்கே வந்து நிறைய கோயிலுக்கு போனோம். எந்த கோயிலுக்கெல்லாம் போனோம், எப்படி இருக்குது, அந்த கோயிலோட சிறப்புலாம் என்ன அப்படிங்கிறத நான் வரும் பதிவில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு நான் சொல்கிற காட்டின இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்கள் வரக்கூடிய வீடியோ தான். கண்டிப்பாக உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.